வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். முன்னெல்லாம் வருஷத்துக்கே பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை 2000 தான் உயரும். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ 4 மாதம் கூட முழுசாக முடியல, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 7 வருடங்கள் இல்லாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 14,300 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் தங்கத்தோட விலை காணப்படுது. இந்த ஏற்றத்திற்கான காரணம் என்ன, மேலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை எப்போதான் சரியும் அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை 1 கிராம் 110, 8 கிராம் 880 காணப்படுற விலை, 10 கிராமோட விலை 1100 ரூபாவாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தில் 12,000 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தில் வெள்ளியோட விலை நம்மளுக்கு வந்து 2000லேருந்து அதிகபட்சமாக 5000 5500 வரைக்கும் சரிவிருக்க வாய்ப்புகள் 88% இருக்க விலை. 24 தங்கத்தோட விலை 1 கிராம் 9,758, 8 கிராம் 78,064 காணப்படுற விலை, 10 கிராமோட விலை 97,580 காணப்படுது. இன்னைக்கு 1 கிராம் விலையிலும் 8 கிராம் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தில் மட்டும் என்ன இருக்குன்னா இது நம்மளுக்கு வந்து 15,600 ரூபாய் அப்படிங்கிற உச்சத்தில் காணப்படுது. இதே வேலை அடுத்து நம்ம 22 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். 1 கிராம் 8,450, 8 கிராம் 71,560 காணப்படுற விலை, 10 கிராம் 89,450 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இது என்ன இருக்குன்னா இந்த 22 தங்கத்தோட விலை இந்த வருடத்தில் வந்து 14,360 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்குறப்ப 8 கிராம் இப்போ 71,560 காணப்படுது. மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து 72,800லேருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு 67,650 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரிடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே போல் எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஏன் இது மாதிரி உயர்ந்ததுக்கு முக்கியமான காரணம் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அமெரிக்கா டாலரின் மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதிரடியான உச்சத்தில் காணப்பட்டாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சரிஞ்சிட்டு இருக்கு ஒரு 1.5 மாதங்களாகவே. அதே வேளையில் பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை யாரும் எதிர்பார்க்கல. நம்மளுக்கு 2800 2900 டாலர் வரும்னு எதிர்பார்த்தா இது 3300 டாலர் போயிடுச்சு. இது வந்து அதோட உச்சபட்ச விலையை விட வந்து பார்த்தீங்கன்னா $300 அதிகம். இதனால் பார்த்தீங்கன்னா என்ன ஆகுனா இனி வரும் நாட்களில் தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் கடுமையாகவும் தொடர்ச்சியாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ச்சியாக ஏற்றமோ தொடர்ச்சியாக சரிவோ இனி வரும் நாட்கள் இருக்காது. மேலும் ஏற்றம் சரிவு ஏற்றம் சரிவு அப்படின்னு மாறி மாறி இருக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்குது. இதே வேளையில் இந்திய பங்குச்சந்தை மீண்டும் பார்த்தீங்கன்னா ஒரே வாரத்தில் நம்மளுக்கு வந்து 5000 6000 புள்ளிகளுக்கு மேலே உயர்ந்து காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி உயர்றப்ப என்னாங்கன்னா இதை சார்ந்து தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் சரியறதுக்கான வாய்ப்புகளும் இது நமக்கு சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதெல்லாம் வரவிருக்கும் வாரத்தில் தங்கத்தோட விலை சரிவு எதிர்பார்க்கலாம்.